வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த வீடியோவில் மத்திய அரசோட ஒரு சூப்பரான கடன் உதவி திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கடன் உதவி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக என்னென்னா, நீங்கள் வாங்கி ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அதில் வந்து ஏழு பர்சன்டேஜ் வட்டியை வந்து மானியமாக அவங்களே கழிச்சிருந்தாங்க. அது போக மாதம் வந்து நூறுரூவாயும் உங்கள் அக்கௌண்ட்லேயே சிறப்பு ப்ரைஸாக ஏற்றுதாங்க. ஸோ அது என்ன விவரங்கிறத வாங்க முழுசையாக பார்க்கலாம். அதுபோக நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த திட்டத்தோட பேருன்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி யோஜனா திட்டம். ஸோ இந்த திட்டம் எதுக்காண்டி கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஊரடங்கு போட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஊரடங்கு போடும்போது தெருவோர வியாபாரிகள் வந்து மெயினாக வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆனாங்க. ஸோ அப்படி அஃபெக்ட் ஆகும்போது அவங்களோட வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கு எதுவும் கடன் உதவி வேணும்னா என்ன பண்ண அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த திட்டமே மெயினாக கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த திட்டத்து மூலமாக அப்ளை பண்ணும்போது வேறு எங்கேயும் போய் அப்போ அலையணுமா அப்படிலாம் இல்லை. மொபைல்லையே ஒரு ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணால் போதும். அந்த ஆப் மூலமாக இன்ஸ்டால் இதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம இப்போ அப்ளை பண்ண போகிறோன்னா வேறு எதுவும் ப்ரூஃப் கொடுக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃபுமே எதுவுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தெருவோர வியாபாரியாக இருக்கீங்க, உங்களுக்கு லோன் வேணும், நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த ஆப்பில் போய்ட்டு ஸ்வநிதி அப்படிங்கிற ஒரு ஆப்பு, அந்த ஆப்புக்கான லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஆப்பில் போய் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து பத்தாயிரரூவா வந்து லோன் வந்து எலிஜிபிளாக இருக்கும். அந்த பத்தாயிரரூவா லோனை நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே திருப்பி கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது மாதம் மாதம் இவ்வளோன்னு சேர்த்து வட்டியோடு சேர்த்து இஎம்ஐ இவ்வளோன்னு சொல்லிடுவாங்க. அதை மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த கரெக்டாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பே பண்ணிட்டீங்க அப்படி இல்லைன்னா சப்போஸ் என்கிட்ட அமௌண்ட் கூட இருக்குது, முன்னாடியே வந்து இந்த லோனை அடைச்சிக்கலாமான்னா அப்படியே அடைச்சிக்கலாம். அதாவது ஒரு வருஷமோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த லோனை வந்து நீங்கள் அடைச்சி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்த வட்டியிலேருந்து ஏழு பர்சன்டேஜ் வட்டியை வந்து மானியமாக வந்து அவங்க வந்து கழிச்சிருவாங்க. ஸோ அது போக இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொபைல்லே இந்த வந்து லோனை வந்து அப்ளை பண்ணிக்கலாம், லோனும் சேங்ஷன் ஆயிரும். அப்படியே மொ அப்போ நீங்கள் மாதம் மாதம் கட்டுற அமௌண்ட்டையும் மொபைல்லே ஜிபேவோ யூபிஐ ட்ரான்சாக்ஷன் மூலமாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தொகையாக மாதம் மாதம் நூறுரூவா, அப்போ வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா வந்து உங்கள் அக்கௌண்ட்லேயே க்ரெடிட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு தெருவோர வியாபாரிகள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரி நோக்கத்தில் உண்டாக்குனது. ஸோ இப்போ இது பத்தாயிரரூவா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமான்னு இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது பத்தாயிரரூவா, நீங்கள் பத்தாயிரரூவா அமௌண்ட்டை கரெக்டாக சொன்ன மாதிரி ஒரு வருஷத்தில் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இருபதாயிரரூவா எலிஜிபிளாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா எலிஜிபிளாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தேவைக்கு வாங்கி கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதை போன்ற வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.